வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். காசாவில் செஞ்சிலுவை சங்க அலுவலகத்திற்கு அருகே குண்டு வீச்சு, இருபத்தி இரண்டு பேர் பலி. காசாவில் நேற்று நடத்தப்பட்ட குண்டுவீச்சில் இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக செஞ்சிலுவை சங்கத்தின் அனைத்துலக குழு தெரிவித்துள்ளது. தாக்குதல் சம்பவத்தில் காசாவில் உள்ள அலுவலகமும் பாதிப்படைந்துள்ளதாக குழு தெரிவித்துள்ளது. வான்வழி தாக்குதலை நடத்தியது யார் என்பதை ஐ சி ஆர் சி தெரிவிக்கவில்லை. ரஷ்யாவின் தொடர் தாக்குதல்களால் இருளில் மூழ்கிய உக்ரைன். உக்ரைனில் உள்ள மின் கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா சரமாரியாக ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. உக்ரைன் மீதான தாக்குதலில் ரஷ்யா புதிய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியதில் தென்கிழக்கு மற்றும் மேற்கில் எரிசக்தி வசதிகளை சேதப்படுத்தியது. தாக்குதலில் இரண்டு எரிசக்தி ஊழியர்கள் காயமடைந்தனர். மேலும் ரஷ்யாவின் தாக்குதல் நாட்டின் மேற்கில் உள்ள எரிவாயு உள்கட்டமைப்பு வசதியையும் தாக்கியது என்று எரிசக்தி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜெர்மனியில் ரகசிய சேவையில் பணிபுரிந்ததாக சந்தேகத்தின் பேரில் மூவர் கைது. பெயரிடப்படாத வெளிநாட்டு ரகசிய சேவையில் பணிபுரிந்ததாக சந்தேகத்தின் பேரில் உக்ரேனியர், ரஷ்யர் மற்றும் ஆர்மேனியன் ஆகிய மூன்று வெளிநாட்டவர்கள் ஜெர்மன் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக பெடரல் வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. உக்ரேனிய நாட்டவர் ராபர்ட் ஏ, ஆர்மீனிய நாட்டவர் வாட்ஜர்ஸ் ஐ மற்றும் ரஷ்ய நாட்டவர் அர்மான் எஸ் ஆகிய மூவரையுமே அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அவர்கள் அங்கு தங்கியிருந்த உக்ரேனியர்கள் பற்றிய தகவல்களை சேகரிக்க வெளிநாட்டு ரகசிய சேவையின் சார்பாக ஜெர்மனிக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. புட்டினின் அதிரடி நடவடிக்கையால் கதிகலங்கும் உலக நாடுகள், தீவிரமடையும் போர் பதற்றம். ரஷ்யாவின் இறையாண்மையை காப்பாற்ற கடைசி இயந்திரமாக அணுவாயுதத்தை பயன்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். ரஷ்யா தனது உலகின் மிகப்பெரிய அணுவாயுதங்களின் ஆயுத களஞ்சியத்தை ஒரு தடுப்பாக தற்காத்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அணுசக்தி முக்கோணத்தை மூலோபாய தடுப்புக்கான உத்தரவாதமாக மேலும் மேம்படுத்தவும் உலகில் அதிகார சமநிலையை பாதுகாக்கவும் நாங்கள் திட்டமிட்டுள்ளோம் என புட்டின் கூறியுள்ளார். ரஷ்யாவின் அணுசக்தி முக்கோணம் என்பது அதன் நிலம், கடல் மற்றும் வான்வழி ஏவக்கூடிய அணு ஏவுகணைகளை குறிப்பதாகும். பிரான்ஸ் உள்துறை அமைச்சர் பதவியிலிருந்து வெளியேறும் ஜெரால்ட் டர்மனின். பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிப்பதற்கு இன்னும் சில வாரங்கள் உள்ளன. இந்த நிலையில் அதன் பூரண பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டு வந்த உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டர்மனின் இன்று ஒலிம்பிக் போட்டிகளின் போது தான் பெரும்பாலும் உள்துறை அமைச்சராக இருக்க மாட்டேன் என தெரிவித்துள்ளார். ஆர் என் அல்லது என் எஃப் பி வெற்றி பெற்றால் தனது அமைச்சு பதவியை உடனடியாக ராஜினாமா செய்வேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்பெயினில் குடியிருப்புகளை வாடகைக்கு விடுவதை ரத்து செய்ய தீர்மானம். பார்சிலோனாவின் மேயர் ஸ்பெயின் நகரில் குறுகிய கால விடுமுறையை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளார். ஸ்பெயின் நகர மேயர் எதிர்பாராத கடுமையான நடவடிக்கையாக இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் சுற்றுலா பயணிகளுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளை வாடகைக்கு விடுவதை தடை செய்வதாக கூறியுள்ளார். நூற்று ஐந்து சிறுத்தை பீரங்கிகளை வாங்க திட்டமிட்டுள்ள ஜெர்மனி. நூற்று ஐந்து சிறுத்தை இரண்டு ஏ எட்டு பீரங்கிகளை கொள்வனவு செய்வதற்கு ஜெர்மனி கிட்டத்தட்ட மூன்று பில்லியன் யூரோக்களை செலவிட திட்டமிட்டுள்ளது. ரஷ்யாவை தடுக்கும் நேட்டோ திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் திட்டத்திற்கு இன்னும் பண்டெஸ்டாக்கின் ஒப்புதல் தேவை. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்து முப்பதுக்கு இடையில் இந்த பீரங்கிகளை பெற ஆயுதப்படை திட்டமிட்டுள்ளது. பிரித்தானிய தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக ஏற்படவுள்ள மாற்றம். பிரித்தானியாவில் ஜூலை நான்காம் திகதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிட ஏ ஐ அல்லது செயற்கை நுண்ணறிவு வேட்பாளர் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஏ ஐ வாக்காளர் வேட்பாளர் தேர்தலில் போட்டியிடுவது இதுவே முதல் முறை என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இவ்வாறு ஐம்பத்தொன்பது வயதான ஸ்டீவ் என்கோர்ட் என்ற தொழிலதிபர் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தன்னை முன்வைக்கிறார். முன்னாள் அமைச்சரவை மீது விசாரணை நடத்துமாறு ஸ்லோவாக் அரசாங்கம் வலியுறுத்தல். முன்னாள் அமைச்சரவை மற்றும் பாதுகாப்பு மந்திரி ஜராஸ்லாவ் நாட் மீது விசாரணை நடத்துமாறு ஸ்லோவாக் அரசாங்கம் போலீசாரை கேட்டுள்ளதாக அரசாங்க அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பிற்கு எதிராக தற்காத்துக் கொள்ள உக்ரைனுக்கு போர் விமானங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்பை நன்கொடையாக வழங்கியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.